Green touch real estate அன்பான வணக்கங்கள். 2 ஏக்கர் 30 சென்ட்டு புஞ்சை நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. அப்படியே பாருங்கள். சைட் பாருங்கள் சார். அப்படியே கழனி, அந்த கழனி கிணறு இருக்குது. சர்வீஸு மட்டும் இல்லை. சர்வீஸ் இல்லாமல் கம்ம இருக்காது. சர்வீஸு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் சார். சர்வீஸ் மட்டும் இருக்கானே. அப்படியே பாருங்கள் சார். அந்த பவுண்ட்ரி சார், அந்த மாடு மேயுது இல்லைங்களா, அது வரைக்கும் மேல் தலை ஒரு தலை அப்படியே ஃபுல்லாகவே நல்ல ரெட் சாயில் சார். அப்படியே இந்த கீழ்த்தலை அப்படியே ஃபுல்லாகவே நமக்கு திண்டிவனம் மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200, 250 அடியில் மெயின் ரோடு இருக்குது சார். ஃப்ரண்ட்டில் ஒரு லேஅவுட் இருக்குது. அந்த லேஅவுட்டுக்கு அடுத்தது நம்ம லேண்டு. நம்ம லேண்டு வந்து கொஞ்சம் தூரம் மண் ரோடு தான். பெரிய ரோட்லேருந்து பக்கம் சார் இது. திண்டிவனம் டு வந்தவாசி போகிற ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 200, 250 அடியில் நம்ம இடம் சார். இடம் நல்ல இடம். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கிணறு பாருங்கள் சார். கிணறு யூஸ் பண்ணாமல் இருக்கிறனால அப்படி இருக்குது. அப்படியே நல்லா கல் கட்டடம் கட்டியிருக்காங்க சார். சுற்றி கல் கட்டடம் கட்டியிருக்காங்க. கிணறுல தண்ணி மேலோட தான் இருக்குது. யூஸ் பண்ணாமல் இருக்காங்க. இதை பாருங்கள். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.